Lord, I offer my life to you, everything I've been through. Use it for your glory. Lord, I offer my days to you, lifting my praise to you as a pleasing sacrifice. Lord, I offer you my life. Things in the past, things yet unseen, wishes and dreams that are yet to come true. All of my hopes and all of my plans, my heart and my hands, all lifted to you. Lord, I offer my life to you, everything I've been through. Use it for your glory. Lord, I offer my days to you, lifting my praise to you as a pleasing sacrifice. Lord, I offer you my life.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 52ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். விருத்தசேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. இந்த நாளில் கூட நம்ம ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தை 1ஆம் அதிகாரத்திலேருந்து வரிசையாக அதில் உள்ள வாக்குத்தத்த வசனங்கள், முக்கியமான வசனங்களை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அப்படியே பார்த்து இன்னைக்கு கூட ஏசாயா 52 அதிகாரம் வந்தாச்சு. 52 அதிகாரத்தில் 1ஆம் வசனத்தில் எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள் அப்படின்னு சொல்றாரு. சீயோனை நோக்கி சொல்றாரு, எழும்பு, நீ விழுந்து கிடக்கிறல்ல, நீ எழும்பு அப்படிங்கிறாரு. சீயோன் அப்படின்னாலே என்னென்னா ஆண்டோடைய நகரம்தான், அந்த பரிசுத்த நகரம். அந்த பரிசுத்த நகரமாகி எருசலேம், சீயோன், இதெல்லாம் ஆண்டவர் சொல்றாரு, நீ எழும்பு, உன்னுடைய வல்லமையை தரிச்சுக்கோ, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கோ. விருத்தசேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வரமாட்டான். விருத்தசேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுக்குறாரு. அப்புறம் எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி 60ஆம் வசனத்தில், 60ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல, எழும்பு, நீ எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். வல்லமை நம்முடைய சொந்த வல்லமையால் நம்ம எதையுமே சாதிக்க முடியாது. ஆவியானவருடைய வல்லமை நமக்குள்ள வேணும். அப்போ தான் அந்த வல்லமையை நம்ம என்ன செய்யும், எழுப்ப முடியும், எழும்ப முடியும். அந்த வல்லமையை கொண்டு தான் நம்ம எழும்ப முடியும். நாம் எதுலையாவது விழுந்து கிடக்கிறோமா, சோர்வில் விழுந்து கிடக்கிறோமா, வியாதியில் விழுந்து கிடக்கிறோமா, பாவத்தில் விழுந்து கிடக்கிறோமா, இல்லை எந்த காரியத்தில் விழுந்து கிடக்குமோ அதிலிருந்து ஆண்டவர் சொல்றாரு, எழும்பு நீ அப்படிங்கிறாரு. எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். இப்போ அந்த காரியத்திலேருந்து நம்ம விடுதலை அடையணும்னா நம்முடைய சுய பலத்தால் அதை என்ன செய்ய முடியாது. சில பேர் கவலையில் விழுந்து கிடப்பாங்க, கஷ்டத்தில் விழுந்து கிடப்பாங்க, வியாதியில் விழுந்து கிடப்பாங்க, சோதனையில் விழுந்து கிடப்பாங்க. அப்படி விழுந்து கிடக்கிறவங்க வந்து அவங்களால என்ன செய்ய முடியாது, எழும்பவே முடியாது. ஏன் அப்படின்னா அவங்கள விழ தள்ளி இருக்கிறதுனால எழும்ப முடியாது. அதான் எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். அதுக்கு ஒரு தனி வல்லமை வேணும். அந்த வல்லமை வந்து நம்முடைய சுய வல்லமை கிடையாது, ஆவியானவரின் வல்லமை. ஆவியானவர் நமக்குள்ளே ஊற்றப்படும் போது தான் வனாந்தரம் வயல்வெளியாக என்ன செய்யும், மாறும் என்று சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அந்த ஒரு கிருபையை ஆவியானவர் நமக்கு தர வேண்டும். அப்படின்னா வல்லமையை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, எருசலேம் வந்து ஆண்டவருடைய நகரம், அது பரிசுத்த நகரம் என்று அவர் சொல்கிறாரு. இந்த பரிசுத்த நகரமாக எருசலேமை பார்த்து சொல்றாரு, உன்னுடைய பரிசுத்த நகரமாக எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். அலங்காரம் அப்படின்னாலே பரிசுத்தம் தான் அலங்காரம். பரிசுத்தமே முதல் பரிசுத்தத்தின் அலங்காரம் தான் உடைய ஆலயத்தின் நித்திய நாளாக அலங்காரமாக இருக்கிறது என்று சங்கீதத்தில் ஒரு வசனம் இருக்குது. அப்போ அந்த அலங்காரம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து உலக பிரகாரமான பவுடர் பூசி நல்ல ஒரு ட்ரெஸ்ஸில் உடுத்தி நாகரிகமாக இருக்கிறது, நம்ம வந்து நீட்டாக வச்சுக்கிறது, அது மட்டும் அலங்காரம் இல்லை. பரிசுத்த அலங்காரத்தை ஆண்டவர் விரும்புகிறாரு. நமக்குள்ளே அந்த பரிசுத்த அலங்காரம் காணப்படுதா? ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போகும்போது பாருங்கள், ஆலயத்துக்குள்ளே எழுதி போட்டிருப்பாங்க, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் அப்படின்னு. அப்படின்னா பரிசுத்த அலங்காரம் அப்படின்னு சொன்னால் இருதயத்தில் சுத்தமாக இருக்கணும். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் வல்லமையை தரித்துக்கொள், பரிசுத்த வஸ்திரங்களை உடுத்திக்கொள் அப்படின்னு செய்யும்போது விருத்தசேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வரமாட்டான். விருத்தசேதனம் இல்லாதவன் அசுத்தனா யார்? சாத்தானாகிய சத்துரு தான். சத்துரு உன் பக்கத்தில் வரவே முடியாது. அதனால் நீ வந்து இந்த மாதிரியான காரியங்களை செய். நீ எழும்பு, முதல்ல உன் வல்லமையை தரிச்சுக்கோ. நீ உன் பரிசுத்த அலங்காரத்துக்கு அலங்கார வஸ்திரங்களை வாங்கி ஆண்டவர்கிட்ட வாங்கி உடுத்திக்கொள். ரட்சிப்பின் வஸ்திரம், அலங்கார வஸ்திரம் என்று சொல்லப்படுவது ரட்சிப்பின் வஸ்திரம். வல்லமை என்று சொல்லப்படுவது ஆவியின் வல்லமை. ஆவியின் வல்லமையும் பரிசுத்த அலங்காரத்தையும் நம்ம ரட்சிப்பின் வஸ்திரத்தையும் நம்ம தரித்து கொள்ளும்போது அஸ்தனும் விருத்தசேதனம் இல்லாத நம்மிடத்துல என்ன செய்ய முடியாது, வர முடியாது என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். நாமும் கூட நாம் எழும்பி பிரகாசிக்கிறவர்களாய் காணப்படுவோம். ஆண்டவருடைய வல்லமையை தரித்து கொள்ளுவோம். அவருடைய ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுவோம். அவருடைய அலங்கார பரிசுத்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுவோம். ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மை வந்து என்ன செய்வார்? அசுத்தனும் விருத்தசேதனம் இல்லாத நம்ம பக்கத்தில் வராதபடிக்கு ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்வார். ஆமென். வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா. அப்போ அவருடைய வல்லமையும் அவருடைய பரிசுத்த அலங்காரத்தையும்